Hello friends, welcome to Roni's Tales. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது black gold தேவ அமிர்தம். இந்த பிளான்ட்டுகளுக்கு கொடுக்கக்கூடிய தேவ அமிர்தம் இதுதான். இது நம்ம ஈஸியாக நம்ம வீட்டிலையே தயாரிக்கலாம், குறைந்த செலவில். எப்போதும் நம்ம கடையில் சின்ன சின்ன ஒரு பாட்டில் வாங்கி ஐம்பது எம்எல் நூறு எம்எல் வாங்கி அந்த செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணுறதோட அது கொஞ்சம் குவாலிட்டியும் குறைவாக இருக்கும். நான் போன வாரம் வாங்கினேன், ரெண்டு லிட்ரு தண்ணியாக இருந்தது. பத்து எம்எலுக்கு ஒரு லிட்டருன்னு சொன்னால் ஊற்றுனா அதுக்கு ஸ்மெல்லும் இல்லை, ஒன்றுமே இல்லை. நான் ஒரு ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு பதினஞ்சு இருபது லிட் எம்எலுக்கு மேலே இருபத்தஞ்சி எம்எல் ஊற்றியிருப்பேன். அப்படி ஊற்றி ஒரு அரை லிட்ரு இதே எனக்கு காலி பண்ணிட்டேன் ஸ்ப்ரே பண்ணேன். இது எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள், எனக்கு filter பண்ணவே முடியலை, அவ்வளோ கீழ் மாதிரி இருக்குது. ஒரு மெலிஸ் துணி போட்டு filter பண்ணிங்கன்னா ஈஸியாக filter பண்ணலாம். நான் இது திக்கான ஒரு டவலு க பிறகு எனக்கு filter முடியும் பண்ண முடியாமல் கையினாலேயே நல்லா அந்த துணியில் புழிஞ்சு எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. எந்த ஸ்மெல்லும் இருக்காது, மீனுக்கு ஸ்மெல்லு எதுவுமே இருக்காது. நம்ம ஒரு கிலோ மீன் வேஸ்ட் எடுத்தேன்னா அதே அளவுக்கு ஒரு கிலோ வெல்லம் இல்லைன்னா ஒன்றே கால் கிலோ வெல்லம் போடலாம். கொஞ்சம் வாழைப்பழம் வேஸ்ட்டானது இருந்தால் அதையும் போட்டு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஒரு நிழல் பகுதியில் மூடி வைங்க. ஒரு த்ரீ த்ரீ டேஸ் ஒன்ஸ் அதை எடுத்து கொஞ்சம் ஒரு கொம்பிட்டு நல்லா கிண்டி கொடுத்துட்டே இருந்துட்டு அப்படியே மூடி வச்சிங்கன்னா இதேமாதிரி சூப்பரான ஃபெர்டிலைசர் உருவாகி இருக்கும். அந்த ஃபெர்டிலைசரை நம்ம உங்களுக்கு டைம் இருந்தால் இதேமாதிரி filter பண்ணி ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இல்லைன்னா அப்படியே கூட வச்சுட்டு கொஞ்சம் ஸ்பூனில் எடுத்து எவ்வளவு தேவைப்படுமோ அதுக்கேற்றபடி எடுத்து தண்ணியில் டைல்யூட் பண்ணி செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணலாம். நான் இன்றைக்கி filter பண்ணி வச்சுருக்கேன். எப்போவும் நான் filter பண்ணி எனக்கு அஞ்சு வருஷம் வரை இது அப்படியே கெட்டு போகாமல் சூப்பராக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சுட்டு இந்த தடவை நிறைய அறுவடையை அள்ளி எடுங்க. நானும் என்னோடய கார்டன்லேயும் இதை யூஸ் பண்ணுறேன். எனக்கு எவ்வளோ அறுவடை கிடைக்குதுன்னு பார்க்கலாம். இதை பற்றி கமெண்ட் சொல்லுங்கள். மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வேஸ்ட்டான அந்த புளிஞ்சு வச்சுருந்த வேஸ்ட்டையும் எடுத்து நல்லா தண்ணி கலந்து நான் செடிகளுக்கு இன்றைக்கி ஊற்றியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தடவை எப்படி என்னோடய கார்டன் இருக்குன்னு பார்க்கலாம். Thank you friends, God bless you. இதே மாதிரி செஞ்சுட்டு கமெண்ட் சொல்லுங்கள்.